சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் நூற்றி பதினேழு மிக முக்கியமான நிர்வாகிகள் அதிமுக செயற்குழு பொதுக்குழுவை தொடர்ந்து முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகளை கொடுத்துள்ளனர். அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் பொதுக்குழு செயற்குழுவில் நிச்சயம் ஓபிஎஸ் சசிகலாவை பற்றியான அறிவிப்புகள் வெளியாகும். அதிமுக மீண்டும் பழையபடி அண்ணன் தம்பியாக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவார்கள் என்று பெரும் எதிர்பார்ப்புகள் இருந்தது. மேலும் ஓபிஎஸ்ஐ பற்றியோ சசிகலா பற்றியோ எந்த ஒரு அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஓபிஎஸ் சசிகலாவை தொடர்ந்து தொண்டர்களும் அதிமுகவின் தென் மாவட்ட மற்றும் வட மாவட்ட மிக முக்கிய நூற்றி பதினேழு நிர்வாகிகளும் கடுமையான கோபத்தில் இருந்துள்ளனர். இது அதிமுக பொதுக்குழு செயற்குழுவே கிடையாது, எங்களை ஏமாற்றும் விதமாக அரசிற்கு கணக்கு காட்ட வேண்டும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பொதுக்குழு செயற்குழுவை நடத்த வேண்டும், ஓராண்டிற்கு இரண்டு முறை என்ற வீதத்தில் தான் பெயரளவிற்கு பொதுக்குழு நடத்தப்பட்டிருப்பதாகவும், ஆனால் சொல்லும்படியான தீர்மானங்களோ அதிமுகவின் வளர்ச்சிக்கோ எந்த ஒரு நன்மையும் இந்த பொதுக்குழு ஏற்படுத்தவில்லை. எடப்பாடியால் எப்படி இது சாத்தியம்? ஏன் எடப்பாடியின் பின்னால் இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்களுக்கு புரியவில்லை? அவர் சிறந்த தலைவர் என்றால் கடந்த தேர்தல்களில் வெற்றி அடைந்திருக்க வேண்டுமே, எதற்காக தோல்வியை மட்டும் அதிமுக பெற்றுக்கொண்டிருக்கிறது? தொடர்ச்சியாக அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் எடப்பாடி செய்யவில்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை தொடர்ந்து மெகா கூட்டணி அமைப்போம் என்பதை பேசி வருகிறார் எடப்பாடி. அதற்கு வழிதான் என்ன? ஒரு பக்கம் திமுக மக்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறது. மக்கள் திமுகவை வெறுத்து விட்டார்கள். அதற்கு பதிலாக அதிமுக வெற்றியடைவதற்கான வழிகள் இருக்கிறதா என்று யோசிக்கும் பொழுது புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் களத்தில் வந்துவிட்டது. இதனால் வாக்கு வங்கி என்பது முற்றிலும் வேறுபடும். யார் வெற்றியடைவார் என்ற யூகமே தற்பொழுது குளறுபடியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஐந்தாயிரம் பத்தாயிரம் ஏன் இரண்டாயிரம் ஓட்டுகளில் கூட எந்த கட்சி வேண்டுமானாலும் வெற்றியடையலாம். இப்பேற்பட்ட ஒரு சூழலில் ஒருங்கிணைவதை தவிர எடப்பாடிக்கு வேறு என்ன வேலை? ஏன் இது எடப்பாடிக்கு புரியவில்லை? மூன்றாயிரம் ஓட்டுகளில் தோல்வியடைந்தாலும் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்பது ஏன் எடப்பாடிக்கு புரியவில்லை என்ற கேள்வியையும் தற்பொழுது நூற்றி பதினேழு நிர்வாகிகள் கேட்பது சரியா? ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் கொடுத்தது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.